திமுக அரசு மற்றும் காவல்துறையை கண்டித்து தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தனக்கு தானே சாட்டையடி கொடுத்து கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கு தொடர்பாக தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு மற்றும் பெண்களுக்கு பாதுகாப்பு குறித்து தனக்கு தானே சாட்டையடி போராட்டத்தில் அண்ணாமலை ஈடுபட்டிருந்தார். இது தமிழகத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி இருந்தது. இதுகுறித்து செய்தியாளர்கள் அமைச்சர் செந்தில் பாலாஜியிடம் எழுப்பிய கேள்விக்கு அவர் சிரித்தபடியே பதில் கூறினார். அதாவது, இன்னைக்கு சண்டே, வேலை இருக்கா இல்லையா என்று நக்கலாக நிருபரை பார்த்து கேட்டுள்ளார். இது அங்கிருந்த அனைவரையும் நகைப்புக்கு உள்ளாக்கி உள்ளது. இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.